ஹலோ வணக்கம் விவாஸ், Dindigul KS real estate. நம்ம சேனலை முதன்முறையாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துட்டுருக்கேன். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், வீடியோ பிடிச்சிருந்தா கால் பண்ணுங்கள். வாங்க இந்த இடத்துக்கு போய் பார்ப்போம். இந்த இடம் எங்கே அமைஞ்சிருக்குன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் நம்ம அய்யம்பாளையத்தில் தான் அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு தரமான தென்னந்தோப்பு. 3 ஏக்கர் பரப்பளவு பார்த்தீங்கன்னா 3 ஏக்கரு. கிணறு இருக்குது, கிணறுல தண்ணி இல்லை. போரு சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸ் தான். போரு நல்லா தண்ணி ஓடிட்டுருக்கு. எனி டைமும் ஓடுற அளவுக்கு போரில் சப்ளை இருக்குது. 3 ஏக்கர்லேயுமே பார்த்தீங்கன்னா ஒரு 300 மரம் வரும். 300 மரத்துலையுமே நல்ல காப்பில் தான் இருக்குது. நல்லா இதுக்கு பார்த்தீங்கன்னா பாதை வந்து ஒரு ஓடை பாதை தான். ஓடையிலேருந்து ஒரு பொது பாதை, அந்த பொது பாதை வழியாக தான் வரணும் இந்த இடத்துக்கு. ஓடை பாதைன்னா அது வந்து நல்லா ஓடை நல்லா அகலமாக இருக்குது. அதில் தான் விவசாயிகள் பூராமே அந்த பக்கம் இருக்க விவசாயிகள், அதாவது பார்த்திங்கன்னா தொழில் சம்மந்தமாக இருக்க அனைத்து பேருமே அதில் தான் வண்டி, டிராக்டர், டிப்பர் எல்லாமே அதில் தான் போகுது வருது. இடம் வந்து நல்ல ஒரு தரமான இடம். இந்த ஏரியாவில் பார்த்தீங்கன்னா வாட்டர் சோர்ஸுக்கு சொல்ல வேண்டியதில்லை. வாட்டர் சோர்ஸ் அந்த அளவுக்கு நல்ல தரமாக இருக்குது. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். எல்லாமே நல்லா ப்ராப்பராக வச்சுக்கோங்க. மரம் பூராமே நல்ல ஈல்டில் தான் இருக்குது. பாருங்கள், மரத்தில் எப்படி இருக்குது ஈல்டுன்றதையும் காமிக்கிறேன். இதை வாங்கி நம்ம இன்னும் கொஞ்சம் நல்லா பராமரித்தோம்னா இன்னும் நல்லா காப்புக்கு வந்துடும். மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு 25 27 வயசுக்குள்ளே தான் இருக்கும். நல்ல ஒரு தரமான ப்ராப்பர்ட்டி. இந்த இடத்துக்கு விலை என்ன கோட் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. ஐயம்பாளையத்தில் இது கம்மியான பட்ஜெட், லோ பட்ஜெட், 35 லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. விலை வந்து மார்ஜின் கிடையாது. இதுலேயும் குறைச்சி பேசலான்னு சொல்கிறாங்க. நீங்கள் இடத்த வந்து பாருங்கள். எனக்கு ஒரு 3 ஏக்கர் வேணும் அப்படின்னு சொல்லி நிறையா பையர்ஸ் கேட்குறீங்க. அதுவும் 3 ஏக்கரில் தென்னந்தோப்பாகவே உங்களுக்கு அமைஞ்சிருக்கு. இதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா வந்தால் போனால் தங்குறது மாதிரி ஒரு லேபருக்கு ஒரு ரூம் ஒன்று கட்டி வச்சுருக்காங்க.
பார்த்தீங்கன்னா இதில் ஒரு கிடங்கு தோண்டி நம்ம போரு தண்ணியை அந்த கிடங்குலேருந்து விட்டு மோட்ரு போட்டு மரம் பூராமே ட்ரிப்பில் தான் இருக்குது. ட்ரிப்பில் போய் தண்ணி பாயுது. இடம் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு செவ்வல் சார்ந்த மண். மரம் பூராமே ஒரு தரமான காப்பு, நல்ல வயசு, காய்க்கக்கூடிய வயசில் தான் இருக்குது. பார்ப்பீங்க எல்லா மரத்தையும் உங்களுக்கு எல்லா மரம் இந்த காய்க்கிற மரம் பூராமே அப்படி தான் இருக்குது. உங்களுக்கு மரமாக நான் தேடி தேடி எடுத்து போடலை. நீங்கள் நேராக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கே பிடிக்கும். இதை சில பராமரிப்புகள் நம்ம பண்ணினோம்னா இன்னும் நல்லா சிறப்பாக காய்க்க வைக்கலாம். ஐயம்பாளையத்தில் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 50 வருஷம் 60 வருஷத்து மரமெல்லாம் இருக்குது. அந்த மாதிரி மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 அடி 150 அடி இல்லை 100 120 அடியெல்லாம் இருக்குது தென்னை மரம். இது வந்து அவ்வளோ ஹைட் இருக்காது, ஒரு 60 அடிக்குள்ளே தான் இருக்கும். 60 அடி அதிகம் தான், ஒரு 50 to 60க்குள்ளே இருக்கும். நல்ல ஒரு தரமான இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ இல்லை சொந்த தேவைக்கோ வாங்கி நீங்கள் சேல் பண்ணுறதா இருந்தாலும் நல்ல ஒரு தரமான சொத்து. இது வந்து அந்த கிணறுல வந்து தண்ணி இல்லை. கிணற தூர்வாரினா தண்ணி கிடைக்கும். இவங்க அந்த அளவுக்கு வசதி பத்தலை, அதனால தான் இந்த இடத்தவே கொடுத்துடலாம் அப்படின்ற நோக்கத்தில் இருக்காங்க. நம்ம கிணறை வந்து பராமரித்து நம்ம கிணறு தோண்டணும்னா கொஞ்சம் ஆழப்படுத்தணும்னா தண்ணி நிறையா கிடைக்கும். நல்ல ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு வாங்கி போட்டாலும் நல்லா இதில் வந்து ஒரு பெனிஃபிட் இருக்குது. தரமான சொத்து. இதுக்கு ஓனர்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தான். அவங்க ஒரு லேடின்றதுனால அவங்களால பராமரிக்க முடியல, அதனால் கொடுக்குறதுக்கு ரெடி ஆகிட்டாங்க. நீங்கள் நேராக வந்து இடத்த பாருங்கள். பாதை வந்து மண் பாதை தான், ஓடையிலேருந்து வந்து மண் பாதை, பொது பாதை.